ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த பூ கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. அப்படி தாங்க ஒவ்வொருத்தரோட லைஃப்பை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே என்ன பிரச்சனைன்றது நம்மளுக்கு தெரியாது. அப்படி தாங்க ரீசெண்டாக நம்ம ஜான் ஜெபராஜ் பிரதர் அவங்கள பற்றியும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து மாதமாகவே அப்படி இப்படின்னு வந்தது. நான் கூட சொன்னேன், யாரை பற்றியும் ப்ளஸ் எடுத்து போடுங்க, மைனஸ் போடாதீங்கன்னு. ஏன்னா நம்மளோட லைஃப்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் என்ன அப்படின்னா அவங்க வந்து ஒரு போதகராக இருந்தனால அவங்கள வந்து ஒரு சின்ன மிஸ்டேக்னால அதை பெரிய அளவில் போட்டுருவாங்க. நான் இப்போ இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்றதுக்கெலாம் இல்லை, அவங்களோட சாங்ஸ் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஃபுல்லாகவே ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். எனக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சோஷியல் மீடியாலலாம் எனக்கு என்ன ஒரு ஆசை அப்படின்னா, ஒரு ஃபேமிலிக்குள்ளேயே இதுக்குள்ளேயே ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக அந்த ஃபேமிலி சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி எல்லாரும் ப்ரே பண்ணால் அது ஒரு நல்ல விஷயம். அது இல்லாமல் தப்பு தப்பாக ஒருத்தர் மாற்றி ஒருத்தராக போட்டுட்டு இருந்தால் அது மனசுக்கு சோர்வாக இருக்கும். ரீசெண்டாக கூட ஒரு கேஸை போட்டிருக்காங்க. அது உண்மையாக பொய்யான்னு தெரியாது, காடுக்கு மட்டும்தான் தெரியும். அதே இவங்க நல்ல விஷயம் செஞ்சது இந்த அளவுக்கு வந்து நம்ம எல்லாருமே பேசலை இல்லையா? ஒரு கெட்ட விஷயம்னும் போது எல்லாருமே பேசுகிறோம். அதாவது அது உண்மையாக பொய்யான்னு தெரியாமையே கண்டிப்பாக நம்ம எல்லாரும் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான். அது காடுக்கு தெரியட்டும். நம்ம தப்பு செஞ்சால் அது காட் பார்த்துக்கிடுவாங்க. நம்மெல்லாம் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, அவங்களோட அதாவது சன்னோட அவங்க ஒய்ஃபோட எல்லாரும் சேர்ந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு நம்ம ப்ரே பண்ணலாம். எனக்கு அது ரொம்ப ரொம்ப ஆசை. நான் ஏதாச்சும் தப்பாக போட்டிருக்கலாம், ஒருத்தருக்கு அது பிடிக்கலாம் பிடிக்காம கூட இருக்கலாம். இது வந்து நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியோ அந்த மாதிரிலாம் இது வீடியோஸ் கிடையாது. என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நான் காடுகிட்ட கேட்குறது இதுதான். ஏசப்பா இது உண்மையாக பொய்யான்னு தெரியாது. ஆனால் வந்து எனக்கு ஒரு ஆசை என்ன அப்படின்னா, அவங்க கண்டிப்பாக ஒரு ஃபேமிலியாக ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லி என்னோடய ஒயிட்டி ஃபேமிலி நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க.